Erode மாவட்டம் அந்தியூர் அருகே மூன்று மாதமாக சம்பளம் வழங்காததாக கூறி கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தில் இருந்த தையல் மிஷின்களை வெளியே எடுத்து போட்டு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மேகநாதன். வணக்கம் மேகநாதன், தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஊழியர்களிடம் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள பவானி சாலையில் கணபதி காட்டூர் பகுதியில் ஸ்ரீராம் கார்மெண்ட்ஸ் என்ற பெயர்ல வந்து ஒரு தனியார் நிறுவனம் வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட தையல் பணியாளர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வந்து பணிபுரிந்து வருகின்றனர். இங்கே வந்து பணிபுரியக்கூடிய அலுவலக ஊழியர்களுக்கு வந்து கடந்த மூன்று மாத காலமாக சம்பளம் வழங்க வழங்கப்படவில்லை எனவும், அதே போல அந்த தையல் பணியாளர்களுக்கு கடந்த நான்கு வார காலமாக அந்த தினக்கூலி அடிப்படையில் வழங்கக்கூடிய சம்பளம் வந்து வழங்கப்படாமல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில கடந்த ஒரு வார காலமாக அங்க பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் வந்து நிறுவனத்தை உரிமையாளரிடம் வந்து சம்பளத்தை வழங்க வேண்டும் என வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில கடந்த ஒரு வார காலமாகவே அவர்கள் எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தாத நிலையில இன்று கார்மெண்ட்ஸ் நிறுவனத்திலிருந்து தையல் மிஷின்களை வந்து வெளியே எடுத்து போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வந்து ஊழியர்கள் போராட்டத்தை எடுத்து நிறுவன மேலாளருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில அவர் வந்து அந்தியூர் போலீசார் பாதுகாப்புடன் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஊழியர்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பேச்சுவார்த்தையில இன்று மாலைக்குள்ளாக பணியாளர்களுக்கு ஒரு வார சம்பளமும் அலுவலக ஊழியர்களுக்கு வந்து அந்த மூன்று மாதமாக சம்பளம் வழங்கப்படாததில் வந்து நாற்பது சதவீதம் சம்பளமும் வந்து வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், அதே போல மீதி உள்ள சம்பளம் பாக்கி அனைத்தும் வந்து பதினைந்து நாட்களுக்குள்ளாக வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என வந்து உறுதியளித்ததை தொடர்ந்து வந்து பணியாளர்கள் வந்து அந்த வெளியே எடுத்து போட்ட தையல் மிஷின்களை வந்து உள்ளே எடுத்து போட்டு தங்களது பணிகளை தொடங்கினார். மேலும் விரைவில் வந்து அந்த முழு ஊதியம் வந்து கொடுக்கும் வரை வந்து தாங்கள் வந்து போராட்டத்தை கைவிட மாட்டோம் எனவும் அந்த தங்களுடைய பணிகள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவோம் எனவும் வந்து தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து வந்து இந்த பேச்சுவார்த்தையின் போது நிறுவனத்திற்கு சாயலாக வந்து அந்தியூர் போலீசார் வந்து செயல்படுவதாக வந்து அங்கே பணியாற்றக்கூடிய பெண்கள் வந்து தெரிவித்தனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மேகநாதன்.